குறிப்பாக இந்த பெண்கள் உரிமை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு என்று கருதுகின்ற பொழுது பெண்கள் மற்றும் ஆண்கள் என்ற ரீதியில் பால்நிலை சமத்துவம் என்ற துணைப்பொருளில் அமைகின்ற போது பெண்களுக்கு பல்வேறு காலப்பகுதிகளில் பல்வேறு இந்த பால்நிலை சமத்துவம் ரீதியான அநீதிகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஆறில் நூற்றி பதினைந்து நாடுகளில் எட்டாவது இடத்தினை பிடித்திருந்த இலங்கையானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தற்பொழுதைய நூற்றி நாற்பத்தி எட்டு நாடுகளில் நூற்றி முப்பதாவது இடத்தினை பெற்றிருக்கின்றமை மாபெரும் பால்நிலை சமத்துவம் என்ற ரீதியில் நிகழ்ந்த ஒரு பாரிய வீழ்ச்சியாகும். குறிப்பாக பெண்கள் இந்த பால்நிலை சமத்துவத்தில் இவ்வாறான ஒரு வீழ்ச்சி நிலையை கண்டமைக்கான பிரதான காரண கர்த்தாக்களாக பொருளாதார ரீதியாக பெண்களினை ஊக்கப்படுத்துதல் என்பது மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. பெண்களுடைய வேலை அடிப்படையில் அவர்களுக்கான ஊதியம் கிடைப்பது மிக குறைவாக காணப்படுகின்றது. இவை தவிர்த்து இந்த வீழ்ச்சிக்கு சுகாதார மற்றும் கல்வியில் பெண்களுடைய வளர்ச்சி போக்கானது மிக அரிதாகவே காணப்படுகின்றது. குறிப்பாக இங்கு குறிப்பிட்ட அளவு காணப்படுகின்ற உயர்மட்டத்தினை வைத்துக்கொண்டு கிராமப்புறங்களில் இருக்கின்ற மற்றும் கிராமப்புறங்களில் அண்மித்த நகர்ப்புறங்களில் இருக்கின்ற பெண்களுடைய கல்வி அறிவை இங்கு கருத்தில் கொள்ளவில்லை. இவை தவிர்த்து இந்த பெண்களுடைய பால்நிலை சமத்துவம் என்ற உரிமை சார்ந்த கண்ணோட்டத்தில் காண்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாத அறிக்கையின்படி அதிகமான பெண்களுக்கு பாலியல் தொல்லை ரீதியான பதிவுகள் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவை மாத்திரமன்றி கல்வி கற்கின்ற பெண்களில் எண்பத்தி இரண்டு சதவீதம் ஒரு எண்பத்தி இரண்டு ச தொடக்கம் ஒரு சதவீதமான பெண்களுக்கு பாலியல் ரீதியான வன்முறைகள் ஒவ்வொரு காலப்பகுதியும் நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. பெண்களுக்கான உரிமை என்ற கண்ணோட்டத்தில் பல்வேறு விடயங்களை நாம் முன்மொழிவு செய்தாலும் நடைமுறையில் காணப்படுகின்ற பொழுது பெண்களுக்கான உரிமைகள் அதிகமாக இழக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒரு அரசு ஒரு அரசாங்கத்தின் கீழ் காணப்படுகின்ற சகல பெண்களுக்குமான ஒரு கேந்திரத்தை அமைத்து பெண்களுடைய பாதுகாப்பின் மத்தியில் வைக்கின்ற பொழுது ஆண்களை விட பெண்களை அதிகமாக பாதிப்படைந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய காலத்தில் அரசியல் என்ற கண்ணோட்டத்தை நோக்குவோம். எத்தனை சதவீதமான பெண்கள் இந்த அரசியலில் பங்கேற்கின்றார்கள்? இருபத்தி ஐந்து சதவீதமான தேசிய பட்டியல் வழங்கப்பட்ட பொழுதிலும் அரசியலின் பங்கேற்பு பெண்களுக்கு நழுவப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இதுக்கு பல்வேறு விடப்பட்ட காரணங்கள் காணப்பட்டாலும் குறிப்பாக பெண்கள் இந்த சமூகத்தில் எதிர்நோக்கின்ற பாலியல் வன்முறைகளே பெண்களை அரசியல் தளத்தில் இன்னும் இணைக்கப்பட்டு கொள்ளாமல் இருக்கின்றது. பெண்கள் தான் முன்வர வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டம் இருப்பினும் பெண்களுக்கான இங்கு பாலியல் வன்முறைகள் இருக்கும் வரையிலும் தன்னை பாதுகாத்து கொள்ள இருக்கின்ற பெண்கள் முன்வருவது மிக மிக அரிது. எனவே ஒவ்வொரு வருடத்திலும் ஒவ்வொரு கால தேர்தல்களிலும் பெண்களுடைய பங்கேற்பை எவ்வாறு அதிகரிக்கலாம் என்று யோசிக்கின்ற அரசு, ஒரு அரசாங்கம் பெண்களை அரசியல் பாலியல் ரீதியிலிருந்து எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு முன்மொழிவை ஒவ்வொரு நிமிடமும் நினைக்க வேண்டும். எனவே பெண்களின் பாதுகாப்பு, பால்நிலை சமத்துவம் என்றது பெண்களின் உரிமைகளில் மிகவும் முக்கியமானது. வாய்ப்பளித்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள்.